Syed இப்னு அபுபக்கர், மேலப்பாளையம். மேலப்பாளையத்திலிருந்து சையது இப்னு அபுபக்கர் என்பவர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்னா, ஃபஜ்ரு தொழாதவர்கள் காதில் ஷைத்தான் சிறுநீர் கழிப்பான் என்று ஹதீஸ் உள்ளது. மாற்று மத சகோதர சகோதரர்களுக்கு இதே நிலைதானா அப்படின்னு கேட்கிறார். முதல்ல இதை நம்ம இதன் அர்த்தத்தை விளங்கிக்கிறணும். அதாவது ஃபஜ்ர் தொழாமல் ஒருத்தர் தூங்குறான்னு சொன்னால் ஷைத்தான் அவனுடைய காதில் சிறுநீர் கழிக்கிறான் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை நம்ம என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்வது? ஏன்னா ஷைத்தான்கிறவன் நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரியான உருவம் உள்ள ஆள் கிடையாது. காலைல எந்திரிச்சு பார்த்தா சிறுநீர் காதிலும் கொட்டுவதும் கிடையாது. சைத்தானே எப்படி நமக்கு கண்ணுக்கு தெரியாதவனாக இருக்கிறானோ அவன் சிறுநீர் கழிக்கிறான் என்பதும் இந்த மெட்டீரியலாக இருக்க முடியாது. சைத்தான் அந்த மாதிரியான நம்மளை மாதிரி ஒரு ஆளாக இருந்தால் தானே சிறுநீருக்கு அந்த அர்த்தம் கொடுக்க முடியும். சைத்தானுக்கு அந்த அர்த்தம் கொடுக்கலன்னு சொன்னால் சைத்தான் சிறுநீர் கழிக்கிறான் என்பதற்கு சிறுநீருக்கு சிறுநீருக்கு அர்த்தம் கொடுக்க முடியாது. சைத்தான்கிறவன் வந்து சிறுநீர் கழிச்சான்னா இப்போ என்ன செய்யணும்? காலைல எந்திரிச்சு பார்க்கும்போது சிறுநீர் இருக்கணும். சிறுநீர் இருக்காது. யாருடைய காதலையும் சுபு தொழாதவன் காதில் பார்த்தீங்கன்னா சிறுநீரை ஓடிக்கிட்டு இருக்கு, இருக்காது, ஈரமாக கூட இருக்காது, காஞ்சி போய் தான் இருக்கும். அப்போ சைத்தான் சிறுநீர் கழிக்கிறான் என்பதை வந்து காதில் சிறுநீர் கழிக்கிறான் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அறிவியல் உண்மையை சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். எப்படி எடுத்துக்கொள்ளணும்னு கேட்டால், பொதுவாக நம்ம தூங்குறோம்ல, ஆழ்ந்து தூங்குவதற்கு மெயின் காரணமே, ஆழ்ந்த தூக்கத்தை கெடுக்கிறதுக்கு மெயின் காரணம் காது தான். காதில் வந்து நம்ம நல்லா தூங்கிட்டே இருப்போம், ஒரு கடும் சத்தம் கேட்டுன்னு முழிச்சிருவோம். நம்ம காதில் அந்த சவுண்டு வருவது தான் நம்மளை வந்து தூக்கத்தை வந்து முழிக்கக்கூடிய ஒரு தன்மையை உண்டாக்குறது. அந்த காது கேட்காத அளவுக்கு வெளி சத்தம் வராத அளவுக்கு ஆக்கிட்டோம் என்று சொன்னால் ஒரு மணி நேரம் தூங்குறோம், இன்னும் 2 மணி நேரம் கூட சேர்த்து தூங்குவான். அதுக்கப்புறம் உடம்பெல்லாம் சூடாகி வேறு வேறு காரணத்தினாலே முழிப்பான். அதனால தான் முழிப்பான்னு கிடையாது. தூங்குற ஒருத்தன் இன்னும் ஒரு 2 மணி நேரம் கூட தூங்குறதுக்கு வந்து காதில் பஞ்சு அடைச்சிட்டா கூட தூங்கிடுவான். காதுடைய தொடர்பை வந்து ஒரு அடைப்பு கொடுத்துட்டோம் என்று சொன்னால் வெளி சத்தம் அலாரம் வச்சுட்டு படுக்கிறீங்க சுபுல, அலாரம் வச்சு கேட்கலன்னா பிளாக் பண்ணிடுறான் காதுக்குள்ளே. யார்? சைத்தான். மூத்திரம் பேரான என்ன அர்த்தம்னு கேட்டால் அவன் ஒரு தடுப்பை ஏற்படுத்தி விட்டுறான். அதான் எந்திரிக்காது. அதான் காரணம், மெயின் காரணம் தூக்கத்துன்னு எந்திரிக்கலை. சுபுகு தொழுகைக்கு தான் தூக்கத்தோட சம்மந்தப்பட்டது. நீ தூங்குறாள் எந்திரிக்கலை, அலாரம் வச்சு எந்திரிக்கலை, எழுப்பி விட்டு எந்திரிக்கலை, எல்லாம் சத்தம் கேட்குது, அப்போ எந்திரிக்கலைன்னு என்ன அர்த்தம்? உன் காதில் சத்தம் வராமல் வெளியிலேருந்து உன்னை எழுப்பி விடக்கூடிய அந்த அம்சங்கள் வராமல் சைத்தான் தடுக்கிறான். அப்போ காதில் தடுத்தல் என்பது வந்து நம்ம இஸ்லாமிய மரபில் வந்து அதை கண்டுபிடிச்ச அந்த இஸ்லாமிய வழக்கம்லாம் இது சொல்லப்படுது. காதை அடைக்கிறது. இந்த கஹுபுவாசிகள் தூங்குற பற்றி சொல்லும்போது என்ன செய்கிறான் அல்லாஹ்?
குகைவாசிகள் தூங்குறாங்கல்ல, தூங்கும்போது ஃபலரபுனா அலா ஆதானிஹிம், அவங்களுடைய காதுகளின் மீது திரையை ஏற்படுத்தினோம். ஃபில் கஹபி, குகையிலே பல வருஷங்கள் தூங்குறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், அவங்க தூங்கும்போது வெளியில் சிங்கம் புலி எவ்வளோ சத்தங்கள் வெளியே கேட்கும், அதெல்லாம் கேட்டுச்சுன்னா முடிச்சிருவாங்க, முழிக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான்னா காதில் ஒரு திரையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறான். அப்போ காதில் வந்து ஒரு தடுப்பை ஏற்படுத்துவது எதுக்கு சொல்லப்படுதுன்னு கேட்டால், அவன் வந்து சைத்தான் வந்து அந்த வெளி சத்தங்கள் மூலமாக நீ முழிச்சிடக்கூடாது என்று உன்னை கெடுத்துட்டான் என்ற ஒரு காதில் அந்த ஒரு தடுப்பு ஏற்படுத்துவதைத்தான் இது சொல்லுது என்று நம்ம புரிந்து கொண்டோமே. ஆனால் இது வந்து தொழுகைக்கு உள்ளவனுக்கு மட்டும்தான் உள்ளது. இவன் தான் எந்திரிக்க வேண்டிய, அவன் தான் தூங்குவானே. காஃபிரை பொறுத்த வரைக்கும் 5 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிக்கணுங்கிற கொள்கை அவனுக்கு கிடையாது. இதை நீங்கள் விளங்குறதா இருந்தால் நம்ம திருக்குர்ஆன் தமிழாக்கத்தில் 462வது குறிப்பில் வந்து பல்லாண்டுகள் உறங்க முடியுமா அப்படின்ற ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கிறோம். இந்த குகைவாசிகள் சம்பந்தத்தை சொல்லும் பொழுது பல வருடங்கள் உறங்க முடியுமாண்டு, அவங்க ஏன் இவ்வளோ ஆழம் உறங்குனாங்க என்பதற்கு காரணமே இந்த காதில் எல்லாம் வச்ச அடப்பு தான். காது அடைச்ச காரணத்தினால்தான், அடைச்சதுனாலையும் அவங்க தூங்குவதற்கு என்ன செய்யணும்னா படுத்தே கிடந்துருவாங்க, உடம்பு சூடாகி போயிடும், பெரட்டி பெரட்டி விடுவோங்கிறான்ல, மாற்றி மாற்றி அப்படி இப்படி இப்படி பிறண்டுக்குருவாங்க, அப்படி பிறண்டுக்குருவாங்க. அப்போ அந்த மாதிரி தூங்குவதற்குரிய எல்லா வசதிகளையும் செய்யும் பொழுது இந்த வெளி சத்தத்தினால் முடிச்சிடக்கூடாது, பல வருஷம் உங்களை தூங்க வைக்க போகிறான்ல, வெளி சத்தத்தினால் முடிச்சிடக்கூடாதுன்ற அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு தடுப்பை எல்லாம் போட்டு என்ன செய்யறான், எதுவுமே கேட்காம ஆக்குனதுனால தான் பல வருஷம் அவங்களை தூங்க முடிஞ்சு அப்படிங்கிற அதனுடைய அறிவியல் விளக்கத்தை எல்லாம் அந்த 462வது குறிப்பு பல்லாண்டுகள் உறங்க முடியுமாங்கிறதுல சொல்லி இருக்கிறோம். அந்த குறிப்பையும் எடுத்து இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், அந்த லிங்கில் ஃபேஸ்புக்கில் நம்ம முகநூலில் போட்டுருவோம்.